ராஜி நாளைக்கு வரப்போகிற போலீஸ் எக்ஸாமோட ரிசல்ட்டில் பாஸ் ஆகி அப்படியே சந்தோஷத்தை கதிருக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் முந்தைய நாள் நைட்டு ராஜியும் கதிரும் ஒருத்தரை ஒருத்தர் அந்த பர்ஸ் மேட்ருக்காக கோவிச்சுட்டு படுத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில தான் ரிசல்ட்டு அப்படிங்கிறத கதிர் ஏற்கனவே ராஜிக்கிட்ட சொல்லி இருந்தங்காட்டி காலையிலேயே எழுந்திருச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, சாமி கடவுளே எனக்காக பாஸ் ஆகாட்டியும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் கதிர் என்னை அவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டில் நிறைய பொய் சொல்லிட்டு அங்கே சென்னை வரைக்கும் கூட்டிகிட்டு போய் பரீட்சை எழுத வச்சிருக்காரு, அவருக்காகவாவது நான் நல்ல மார்க் எடுத்து இந்த அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்துட்டு கோமதி, ஏய் மீனா என்னடி இவ என்றைக்குமே இவ்வளவு நேரம் நின்று சாமி கும்பிட மாட்டா, இன்னைக்கு என்னமோ இவ்வளவு அதிசயம், இவ்வளவு நேரம் நின்று சாமி கும்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட கேட்குறாங்க கோமதி. உடனே மீனாவும், அதுதான் அத்தை எனக்கும் தெரியல, சரி இருங்க ராஜிக்கிட்டேயே கேட்டுருவோம். ராஜி ராஜி என்ன இன்னைக்கு மேடமு ஒரே குசியாக இருக்கீங்க, அதுவும் என்னமோ முகத்தில் ஒரு படபடப்பு ஒரு மாதிரியா ஏதோ யோசனையிலேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அது வந்துட்டு ஒன்றும் இல்லைக்கா சும்மாதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதி, ஏய் என்னடி என்ன ஏதாவது விஷயத்த மறைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர் வந்துடுறாரு. என்னம்மா என்ன ராஜியை போட்டு ரொம்ப தான் மிரட்டிட்டு இருக்கீங்க, அவள் என்ன விஷயத்த மறைக்க போறா உங்ககிட்ட அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் வந்துடுறாரு. ஆமாம் ஆமாம் சார் மாதிரி மறைக்கிறதுக்கு திறமையெல்லாம் எல்லாத்துக்கும் வந்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை திட்டுறாரு பாண்டியன். உடனே கதிரும் கோபம் வந்து, ஆமாம் நான் எதை மறைச்சேன் என்ன பண்ணுனேன், சும்மா என்ன பேசுறதுன்னா இவர் வந்துடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு கோச்சுக்கிறாரு கதிர். அந்த சமயம் பார்த்துட்டு போஸ்ட்மேன் லெட்டர் லெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. உடனே பாண்டியன், டேய் கதிரு என் கூட சண்டை பிடிக்கிறத விட்டுட்டு ஏதோ லெட்ரு வந்திருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பழனிவேலு, இருங்க மாமா நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸ்ட்மேன் கிட்ட போய் யாருக்குப்பா லெட்ரு அப்படின்னு கேட்குறாரு. உடனே போஸ்ட்மேன் சொல்கிறாரு, இங்கே யாரு ராஜி, அவங்களுக்கு தான் லெட்ரு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் சந்தேகமாக பார்க்குறாரு ராஜியை. ஏப்பா ராஜி உனக்கு எங்காவது இருந்து லெட்ரு வர வேண்டியது இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே வேர்க்க விறுவிறுத்து போகுது ராஜிக்கு. அச்சச்சோ இந்த போஸ்ட்மேன் வேற இப்படி காலங்காத்தாலேயே இங்கே எல்லாருமே இருக்கும்போது இப்படி கொண்டுட்டு வந்துட்டாரே, கண்டிப்பாக அது நம்ம எழுதின போலீஸ் எக்ஸாமோட ரிசல்ட்டாக தான் இருக்கும். இப்போ மாமா வேற உன் பேருக்கு ஏதாவது லெட்ரு வருமானு கேட்குறாரு, என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு உடனே ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராஜி. உடனே பாண்டியன், ஆமாம் டேய் பழனி நம்ம ராஜிக்கு தான் ஆமா லெட்ரு, வாங்கிட்டு வா என்னன்னு பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே பழனியும் போஸ்ட்மேன் கிட்ட, ஆமாம் சார் ஆமாம் எங்கள் வீட்டு ராஜிக்கு தான் அந்த லெட்ரு வந்திருக்குமா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வர்றாரு. உடனே அதை பார்த்துட்டு பழனி, ராஜி இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும் பொழுது அப்படியே ராஜி அதை வாங்கிட்டு உள்ளே போகிறதுக்காக பார்க்குறாங்க. உடனே பாண்டியன் இருந்துட்டு, ஏப்பா ராஜி நில்லுப்பா, என்ன லெட்ரு ஏது, இங்கே கூட்டு குடும்பத்தில் எந்த மூடல் முழுக்களுமே இருக்கக்கூடாதுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன்ல, உனக்கு மட்டும் தனியாக லெட்ரு வருதுன்னா அது என்ன லெட்டராக இருக்கும், பிரித்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே கதிர் சொல்கிறாரு, என்னதான் கூட்டு குடும்பமாக இருந்தாலும் எங்களுக்கும் தனியாக ப்ரைவசிங்கிறது இருக்க வேண்டாமா? என்ன லெட்ரு வந்தால் கூட அது உங்ககிட்ட சொல்லணும்னு ஏதாவது கட்டாயமா அப்படின்னு பாண்டியனை எதிர்த்து பேசுகிறாரு. உடனே பாண்டியனுக்கு கோபம் வந்து, ஓஹோ இவன் பொண்டாட்டிக்கு லெட்ரு வந்ததை நான் கேட்டது தப்பு தான்ப்பா கதிரு, தப்பு தான், வேணா உன் காலில் விழுகட்டுமா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். உடனே கதிர் இருந்துட்டு, நான் எல்லாம் என் காலில் எல்லாம் ஒன்றும் விழுக வேண்டாம், இன்னொரு டைம் இந்த மாதிரி நடந்துக்காமல் இருந்தால் போதும், கொஞ்சமாவது நாகரிகமாக நடந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே கோமதிக்கு கோபம் வந்துடுது. டேய் கதிரு, ஏண்டா அவர்கிட்ட வாய் வச்சுட்டு இருக்க? அவர் என்ன கேட்டாரு? சாதாரணமா என்ன லெட்ரு? இது வரைக்கும் யாருக்குமே இப்படி நம்ம வீட்டு பொம்பளைங்களுக்கு லெட்ரு வந்ததே கிடையாது. ராஜிக்கு திடீர்னு லெட்ரு வந்த உடனே அது என்ன லெட்டரா இருக்குன்னு ஏதாவது பயப்படக்கூடிய விஷயமா இருக்குமோ என்னவோன்னு கூட அவர் யோசிச்சுட்டு கேட்டிருக்கலாம். அதை விட்டுட்டு ஏண்டா கதிர் இப்படி காலங்காத்தால உங்க அப்பா கிட்ட வாய் வச்சு சண்டை கட்டுற அப்படி கோமதி கதிர்கிட்ட பேசுறாங்க. உடனே கதிர் சொல்றாங்க, அம்மா உங்களுக்கு தனியா சொல்ல முடியாது, அது ராஜியோட பர்சனல் விஷயம், அவன் என்ன லெட்டர்னு அவளுக்கு படிக்க தெரியும், அவன் அதை பார்த்து என்ன முடிவா இருந்தாலும் எடுத்துக்க தெரியும் அப்படின்னு கதிர் சொன்ன உடனே செந்தில் சொல்றாரு, அப்பா விடுங்கப்பா, கதிர் சொல்றதுலயும் தப்பில்லையே, அது ஏதோ முக்கியமான லெட்ரு, அது ராஜிக்கு பர்சனலாக வந்திருக்கும் போல, இப்படி நாங்கள் எல்லாரும் நிற்கும் பொழுது நீங்கள் அதை நிற்க வச்சு கேட்டிங்கன்னா அது மனசு கஷ்டமாக இருக்கும், அதை எப்படி வெளியில் சொல்லும், அதனால் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா கதிர் பேசுனதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செந்தில். உடனே பாண்டியனுக்கு கோபம் வந்து, ஆமாண்டா ஆமாம், நீங்கள் எல்லாம் பெரிய ஆளுங்காயிட்டீங்கல்ல, எனக்கு அறிவுரை சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்க, என்ன பண்ணுறது, இந்த பாண்டியனுக்கு புத்தி இல்லை, உங்ககிட்டெல்லாம் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு இருக்குது நாகரிகத்தை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பாண்டியன். உடனே கோமதி சமாளிக்கிறாங்க பாண்டியனை, என்னங்க நீங்கள் ஏங்க வீணாக டென்ஷன் ஆயிக்கிறீங்க, அவன் தான் கதிரை பற்றி தான் தெரிஞ்சதாச்சே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நிற்கிற ராஜி கிட்ட சொல்கிறாங்க, ஏய் ராஜி என்னடி இப்படி மர மாட்ட நிற்கிற, அவர் தான் கோச்சுக்கிறாருல்ல, அது என்ன லெட்டருன்னு நீ தான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கதிர், மா அதான் சொல்ல முடியாதுன்னு சொல்லியாச்சுல்ல, யார் கோவிச்சிட்டாலும் அதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் பொறுப்பாக முடியாது, ராஜி நீ உள்ளே போய் பிரித்து பாரு அது என்ன லெட்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. உடனே ராஜியும் உள்ளே போயிடுறாங்க. உடனே பாண்டியன், பாரு கோமதி பாரு, எல்லாருமே என் முகத்தில் அடிச்ச மாதிரி தான் நடந்துக்கணும்னு நினைக்கிறாங்க, சரி தப்பு தான், இனிமேல் நானும் எப்படி எப்படி நடந்துக்கணுமோ அப்படி எப்படி நடந்துக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு நான் கடைக்கு போகிறேன் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு கோபத்திலேயே. உடனே அவர் போனதுக்கப்புறம் பழனிவேல் சொல்கிறாரு, டேய் கதிரே, என்னதான் இருந்தாலும் நீ மச்சான்கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாதுடா, எத்தனை டைம் சொல்லியாச்சு, எதா இருந்தாலும் கொஞ்சம் பொறுப்பாக பேச வேண்டியது தானே சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, பின்ன என்ன மாமா எத்தனை டைம் சொல்லியாச்சு இவர்கிட்ட இந்த மாதிரி ப்ரைவேசியில் எல்லாம் தலையிடக்கூடாதுன்னு, அவர் நினச்சிக்கிறாரு எல்லாருமே ஒன்று, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும்னு, ஆனால் அப்படி எல்லாருனாலையும் இந்த காலத்தில் இருக்க முடியுமா மாமா, இது அவரே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. உடனே கோமதி, அதுதான் அவர் போயிட்டாருல்ல, இனி என்ன உன் பொண்டாட்டி தான் ரூம்குள்ளே அந்த லெட்டரை கொண்டுட்டு போயிருக்கால, போய் பிரித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கோமதி. உடனே கதிரும், அம்மா சரிம்மா நீங்களும் கோவிச்சிருக்கீங்கன்னு தெரியுது, அதுக்காக நான் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமுக்குள்ளே வேக வேகமாக போயிடுறாரு கதிர். உள்ளே போயிட்டு கதவை தாழ் போட்டுட்டு ராஜி கிட்ட பேசுகிறாரு. ராஜி என்ன லெட்டரு? அதான் போலீஸ் எக்ஸாம் ரிசல்ட்டோட லெட்டராக தான் இருக்கும், அதான் நான் நேற்றே சொன்னேன்ல இன்னைக்கு ரிசல்ட் வந்துடுன்னு, எப்படியோ வந்துருச்சு பாத்தியா, என்ன என்ன ரிசல்ட் போட்டிருக்கு, உன்னை விட எனக்கு தான் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, சீக்கிரம் பிரித்து பார்த்து சொல்லு ராஜி அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, எனக்கு இந்த லெட்டரை பிரித்து பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டே போயிடுச்சுங்க. எப்படியா இருந்தாலும் காலங்காத்தால இப்படி மாமா கிட்ட இத்தனை டோஸ் நீங்களும் நானும் மாற்றி மாற்றி வாங்கி இந்த ரிசல்ட்டை மறைக்கிறதுக்காகப்பட்ட பாடு இருக்கே, இதுக்கே இப்படின்னா இந்த எக்ஸாமில் ஏதாவது நான் பாஸ் ஆகிருந்து மறுபடி அடுத்தது ட்ரைனிங் அது இதுன்னு வெளியூர் போய் அதுக்கப்புறம் நான் போலீஸ் வேலையில் இன்னும் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்குமே மாமா கிட்ட மறைக்க முடியுமா, என்ன ஆகும்னு நினச்சாவே எனக்கு பயமாகவே இருக்குது. பேசாமல் இந்த லிட்டரை பிரித்து பார்க்காமையே கிழிச்சு போட்டுட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர் சொல்கிறாங்க, ஏய் லூசு மாதிரி பேசாத ராஜி, இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை இங்கிருந்து மெட்ராஸ் வரைக்கும் எப்படியோ பொய் சொல்லி கூட்டிகிட்டு போய் பரீட்சை எழுத வச்ச எனக்கு அடுத்தடுத்து உன்னை எப்படி அடுத்தடுத்த லெவலுக்கு எப்படி காப்பாற்றி கூட்டிகிட்டு போய் உன்னை போலீஸ் பதவியில் உட்கார வைக்கணுங்கிறது தெரியாதா என்ன? முதல்ல இந்த லெட்டரை படி, எனக்கு ஆசையாக இருக்குது என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னு அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, கதிர் ஒருவேளை இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகியிருந்தால் என்னை எப்படியாவது நீங்கள் போலீஸ் ஆக்கிருவீங்கிற நம்பிக்கை என்னை விட உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்கேஸ் நான் ஃபெயிலாக இருந்தேன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க கதிர். அதனால் என்ன, அடுத்து இன்னொரு அட்டம்ப்டாக கண்டிப்பாக உன்னை எழுத வைப்பேன், உனக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், இன்னும் எத்தனை அட்டம்ப்ட் வேணாலும் நான் எழுத வைப்பேன் ராஜி, உன்னோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றியே ஆகணும், எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கதிர். உடனே ராஜி சொல்கிறாங்க, எனக்கு மாமாவை நினச்சாதான் ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, ஏய் ராஜி அவரை விட்டு தள்ளு, அவரை 2 போடு போட்டோன்னா அதுக்கப்புறம் தன்னால் பேசாமல் போயிடுவார், 4 நாள் கழித்து மறுபடியும் நம்ம கூட நல்லா பேசிக்குவார், ஆனால் அவருக்கு வேண்டி இந்த லட்சியத்தை எல்லாம் விட முடியாது, சரி சரி படி, இல்லை குழு நான் படித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை வாங்கி படிக்கிறாரு கதிர். ஆனால் ராஜி இன்னைக்கு ஹாலில் மாமாவும் அத்தையும் தன்னை பேசுனதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு, பேசாமல் இந்த அட்டம்ப்டில் நான் ஃபெயிலாக இருக்கணும் கடவுளே, நான் தெரியாமல் காலையில் பாஸ் ஆகணும்னு வேண்டிட்டேன், ஏன்னா என் மாமா அத்தையை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு பொய் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு நான் போலீஸ் ஆகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, எனக்காக கதிரும் ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு உண்மையை மறைக்கிறதுக்காக, இதனால் அவருக்கும் கெட்ட பேர் அவங்க அம்மா அப்பா கிட்ட, அதனால் நான் இந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன்னா பேசாமல் கதிர் என்னை இதோட விட்டுருவார், அடுத்த எக்ஸாமுக்கு அவர் என்னை கம்பல் பண்ண மாட்டார், கேட்டால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் சமாளிச்சிடுவேன், தயவு செஞ்சு இந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகி இருக்கக்கூடாது கடவுளே அப்படின்னு கண்ணை மூடிட்டு உட்காந்துட்டு அப்படியே சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க ராஜி. உடனே அந்த ரிசல்ட்டை பிரித்து பார்த்த கதிர் சந்தோஷத்தில் ராஜி கிட்ட, ராஜி கண்ணை திறந்து பாரு, முதல்ல நீயே சொல்லு எப்படி என்ன ஆயிருப்ப, பாஸ் ஆயிருப்பியா ஃபெயில் ஆயிருப்பியா அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே ராஜி சொல்கிறாங்க, என்னங்க என்ன ஃபெயிலா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, ஏய் ராஜி எப்போவுமே உனக்கு நான் என்ன சொல்லுவேன், எதையுமே பாசிட்டிவாக எடுத்து பழகுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீ பாஸ் ஆகிருக்கடி பாஸ் ஆகிருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ராஜி சந்தோஷமே இல்லாமல், ச்சே நான் ஃபெயிலாக இருக்கணும்னு தானே நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி முகம் சோர்ந்து போகுது. அதை பார்த்துட்டு கதிர் சொல்கிறாரு, ஏய் நீ பாஸ் ஆகிட்டேன்னு சொன்ன ராஜி, ஆனால் நீ என்னமோ ஒரு சந்தோஷமே இல்லாமல் முகத்தில் இப்படி உட்காந்துருக்க, அப்படின்னு கேட்குறாரு கதிர். உடனே ராஜி இருந்துட்டு, இல்லைங்க எனக்கு பேசாமல் ஃபெயிலாக இருக்கிறதே தேவலான்னு இருக்குது. ஏன்னா பாருங்கள் மாமா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை திட்டுறாரு, அதனால் நீங்களும் எனக்காக கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்துட்டு வெளியில் போகிறாங்க. உடனே கதிர் இழுத்து பிடிச்சி ராஜி சொல்கிறாரு, ஏய் ராஜி லூஸ் மாதிரி பேசாத, இந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் செலிப்ரேட் பண்ணியே ஆகணும், வா நம்ம வெளியில் போய் எங்கேயாவது ஏதாவது லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் வெளியில் எங்கேயாச்சும் ஒரு படத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, இல்லைங்க இல்லை, எனக்கு ஒன்றும் இதில் சந்தோஷமே கிடையாது. ஏன்னா இன்னும் நிறைய பொய் சொல்ல வேண்டி இருக்கும், அதுக்கப்புறம் வீட்டுக்கு தெரியாமல் பண்ணுறது நம்ம மனசில் ஒரு குற்ற உணர்ச்சியாகவும் இருக்குன்னு சொன்ன உடனே கதிர் சொல்கிறாரு, ஏய் ராஜி அதை பற்றியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், வா இப்போ முதல்ல வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ராஜி, இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் வேணா வெளியில் போங்க டியூட்டியை பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு வெளியில் வர்ற ராஜி கிட்ட மீனா பேசுகிறாங்க. ஏய் ராஜி என்ன இன்னைக்கு காலையில் இப்படி ஒரு கலவரத்தை கதிர் பண்ணுவாருன்னே நினைக்கல அப்படின்னு மீனா கேட்ட உடனே ராஜி சொல்கிறாங்க, ஆமாக்கா நானும் தான் எதிர்பார்க்கல, இன்னைக்கு காலங்காத்தால அந்த போஸ்ட்மேன் வந்து லெட்ரு கொடுப்பாரு, இப்படியெல்லாம் எங்களுக்குள்ள நடக்குன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை, திரும்ப திரும்ப பாருங்க என்னால் தான் கதிருக்கு கெட்ட பேர் அவங்க அப்பா கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே மீனா சொல்கிறாங்க, சரி ராஜி உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சொல்லு, அது என்ன லெட்டர், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு மீனா சொன்ன உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா அது போலீஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கான லெட்ரு தாக்கா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சந்தோஷத்தில் சிரிச்சுட்டே, வா சூப்பர் ராஜி, கை கொடு கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராஜியும், இல்லைக்கா எனக்கு சந்தோஷமே கிடையாது, பேசாமல் ஃபெயிலாக இருந்தா என் மேலேயே ஒரு பழியை போட்டுட்டு எனக்கு திறமை இல்லைன்னு சொல்லிட்டு அதோட நான் ஆஃப் ஆகி இருப்பேன், கதிர்னால பாவம் நான் எப்படியாவது இன்னும் போலீஸ் ஆகணும்னு நிறைய பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். இதனால் பாண்டியன் மாமாக்கு கோமதி அத்தைக்குன்னு கதிருக்கும் என்னால் சண்டை இடையில சங்கடங்க இதெல்லாம் வரும், பாவம் கதிர் என்னால் திட்டு வாங்குறது என்னால் தாங்கிக்கவே முடியலக்கா அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, ஏய் ராஜி என்னமோ வெளியில் சண்டை போடுறது மாதிரி போட்டுட்டு உன் புருஷனுக்கு உன் மேலே எவ்வளவு பாசம் இருந்தால் உன் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக காலையில் மாமா கிட்ட எப்படி எதிர்த்து பேசினா பார்த்தியா கதிர், சூப்பர் டி சூப்பர், அவனை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் ராஜி, இப்போதான் ரிசல்ட்லேயும் பாஸ் ஆகிட்டேயாச்சு, இனி சந்தோஷமாக இருக்க வேண்டியது தானே, நீ கவலையை தூக்கி வீசு, எதுவாக இருந்தாலும் உன் புருஷர் இருக்காரு, உன்னை போலீஸ் ஆக்கியே தீருவார், கவலைப்படாமல் போடி அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க ராஜி கிட்ட. உடனே ராஜியும், அக்கா நீங்களும் என்னக்கா கதிர் கூட சேர்ந்துட்டு பேசுகிறீங்க, இனி என்னென்ன நடக்குமோ நம்ம வீட்டில் உண்மை தெரிஞ்சா அப்படிங்கிறது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, ஏய் ராஜி கதிர் இருக்க உனக்கு ஏன் பயம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்கிறாங்க மீனா. உடனே ராஜி, ஆமாக்கா ஆமாம், உண்மையிலுமே அவர் மாதிரி ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு ராஜி சொன்ன உடனே மீனா சொல்கிறாங்க, அக்கா காலையில் மாமா திட்டினதுனாங்காட்டி நான் லெட்டரவே கையில் தொட்டு கூட பார்க்கல, அடுத்த ரவுண்டெல்லாம் எப்போன்னு இனிமேல் தாக்கா போய் லெட்டர் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே மீனா சிரிச்சிட்டு சந்தோஷத்தில் கை கொடுக்குறாங்க.